அனைவருக்கும் வணக்கம். Welcome to வசந்தம் இல்லம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மிகவும் முக்கியமான பதிவு. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே ஒரு சில விஷயங்கள் இதில் நம்ம கடந்து தான் வந்திருப்போம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சந்தோஷமாக நாங்கள் குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். திடீர்னு என்ன தெரியல, அவரோட தொழில் நஷ்டமாயிடுச்சு. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஒரு ஈடுபாடு இல்லை, வீட்டில் எந்த நேரம் சண்டை நடந்துகிட்டே இருக்குது. இப்படி பல பிரச்சனைகள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, உங்களை பிடிக்காதவங்க, அவங்க ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்தாராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். சில பேருக்கு நம்மளுடைய வளர்ச்சி வந்து பிடிக்கவே பிடிக்காது. இவங்க என்ன இவ்வளோ நல்லா இருக்காங்களே, இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒத்துமையாக இருக்காங்களே, இவங்க குழந்தைங்களாம் நல்லா படிக்கிறாங்களே எப்படின்னு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா நமக்கு கண்திருஷ்டி அதிகமாக இருக்கும். ஒன்று, நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுருக்கணும். அது வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா கண்திருஷ்டி அதிகப்படியாக இருக்கணும். அதாவது சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாரியெல்லாம் கட்டிக்கிட்டு நகைலாம் போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளியவோ போகும்போது அக்கம் பக்கத்தாரோ ரிலேஷனு பார்த்துட்டு நல்லா இவங்க நல்ல வசதியாக இருக்காங்க, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்கன்னு நினச்சாலே போச்சு இல்லைங்களா. வரும்போது அந்த புடவை வந்து கிழிஞ்சிரும். இது வந்து கண்திருஷ்டியை சொல்லலாம். இல்லை அந்த நகை வந்து மிஸ் ஆகிடும், ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு யாராவது இல்லை உங்களுக்கு யாராவது இது மாதிரி ஏதாவது பில்லி சூனியம் ஏவல் செய்திருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அது என்ன என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற அதாவது தலைவர், அது ஆணாக இருக்கலாம், இல்லை தலைவி பெண்ணாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாகவே தூக்கமே இருக்காதுங்க. தூக்கமே வராது. ஆனால் எதுவும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் உடம்புக்கு வந்து நோய் எதுவுமே இருக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க தூங்கவே முடியாது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளை அட்டாக் பண்ணணுன்னா அந்த வீட்டில் இருக்க யார் வந்து நல்லா வந்து ஒரு ஜடமாக தைரியமாக இருக்காங்களோ அவங்கள தான் அட்டாக் பண்ணால் தான் அந்த குடும்பம் வந்து அழியுன்றது எதிராளிக்கு தெரியும் இல்லையா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அந்த செய்வனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பட்சத்தில் அந்த வீட்டில் ஆணுக்கோ குடும்ப தலைவிக்கோ தலைவனுக்கோ வந்து பார்த்திங்கன்னா சரியாக தூக்கம் இருக்காது. அதேமாரி மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், தனிமையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே இருக்கும், ஆனால் கூட எல்லாம் இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க தனிமையாகவே இருப்பாங்க, எதை பற்றியோ யோசிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ வந்து அதேமாதிரி வீட்டில் இருக்கிற வயதுக்கு வந்த பிள்ளைகள் இவங்கள தான் அடுத்ததாக வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தை சீர்குலைக்கிறேன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களை தான் டார்கெட் பண்ணி செய்வாங்க. குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, இல்லை நல்லா ஒரு அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அடம் பண்ணுற மாதிரியோ அடங்காமல் இருக்கிற மாதிரி இருந்தால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டம் வரும் இல்லையா? அவங்களுக்கு தேவை எதிராளிக்கு அவங்க கஷ்டப்படணும். அடுத்தது அந்த குழந்தைங்களை வந்து ஏதாவது டார்கெட் பண்ணி பண்ணுவாங்க. அப்படி பண்ணுற பட்சத்தில் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி முடி வந்து அதிகமாக கொட்டும். இப்போ நான் இங்கே கேட்கலாம், இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து உடலில் சத்து இல்லைனாலும் முடி கொட்டுது தான் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு நல்லா உங்களுக்கு இது தெரியும், மாற்றம் தெரியும். எப்படின்னா வீடு முழுக்க முடியாக இருக்கும். தலை வாரினாலே வீடு முழுக்க முடி வந்து அலைஞ்சிட்டே இருக்கும். ஏன் அந்த மாதிரின்னா ஒரு வீட்டில் முடி வந்து அலைஞ்சிட்டே இருக்குன்னா அங்கே தெய்வம் உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பட்சத்தில் முதல்ல தெய்வத்தை வந்து உள்ளே வர விடாமல் தடுக்கணுன்றதுக்காக செய்கிறது தான் இந்த ஒரு சூனியம்னு சொல்கிறாங்க, பில்லி சூனியம்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் இருக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. குழந்தைகள் அதிக அளவு தனிமையாகவே இருக்கிறது, நம்மளை வந்து எதிர்த்து குழந்தைங்க பேசுவாங்க. ஆனால் அந்த பேசுகிற சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். என் குழந்தை இது மாதிரிலாம் பண்ணவே மாட்டா, என் பையன் இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டா, என்னன்னு தெரில, ஒரு சில வருடங்களாக அவனோட நடவடிக்கை ஃபுல்லாகவே மாறிடுச்சுன்னு அப்படியே பேரண்ட்ஸ் வந்து புலம்புறதை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுக்கு காரணம் நம்ம வீட்டை வந்து நோக்கி யாரோ ஏதோ பண்ணியிருக்கிறாங்கன்றதை கண்டிப்பாக நம்ம புரிஞ்சிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெண்கள், இப்போ குறிப்பாக வந்து ஆண்கள் வேலைக்கு போயிடுவாங்க, லேடிஸ் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னும் போது யாரோ நம்ம கூட இருக்கா மாதிரி உணர்வு இருக்கும். அதாவது நம்ம சமையல் பண்ணும்போது யாரோ பக்கத்தில் இருக்கா மாதிரியோ, இல்லை நம்ம படுத்துட்டு இருக்கும் போது யாரோ நம்மளை பார்க்குற மாதிரியோ, இது வந்து ஒரு சில குழந்தைங்களே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் உடனே சுதாரிச்சிக்கணும், ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அதற்குண்டான மாற்று வழியை நீங்கள் தேடணும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் இந்த அறிகுறிலாம் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அதேமாரி வீட்டில் சாப்பாடு செய்கிறோன்னா அந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வீணாகிட்டே இருக்கும். யாருமே சாப்பிட மாட்டாங்க, இல்லை சமைக்கவே மாட்டோம், உடம்பு வந்து சோர்வாகவே இருக்கும், வேலை செய்யவே பிடிக்காது. ஆனால் நம்ம வெளியே போனால் நல்லாயிருப்போம். வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தோணும். ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் வாடகை வீடாக இருக்கிற பட்சத்தில் உடனே காலி பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி யாராவது கூட அங்கே இருந்திருக்கலாம். ஸோ அது மாதிரி எதனா ஒன்று அவங்களுக்கு அந்த எஃபெக்ட் இருந்தால் அது உங்களை பாதிக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வந்து அதிகமாகும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணதே இல்லை, உடல்நிலை பிரச்சனை வர்றது சகஜம்தான். ஆனால் தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு அடுத்தடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு மாறி மாறி வரும். பணத்தை வந்து சேமிக்கவே முடியாது. நகைகள்லாம் அடமானத்துக்கு போயிடும், கடன் அதிக அளவு ஆகிடும். தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா தொழில் வந்து முடக்க நிலையாயிடும், தொழில் வந்து நல்லாவே நடக்காது. என்னடா இது வாழ்க்கைன்னு வெறுக்கிற அளவுக்கு ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த பில்லி சூனியத்தோடைய அறிகுறி தான்.
அது மட்டும் இல்லாமல் வீட்டு தலைவாசல் இருக்கு இல்லையா, நிலை வாசல் திடீர்னு செல்லரிக்கும். நல்லா இருந்திருக்கும், திடீர்னு பார்த்திங்கன்னா செல்லரிக்கும். மரந்தானே செல்லரிக்கும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. எப்போவுமே நம்ம வந்து தலைவாசலை ரொம்ப கவனமாக தான் பார்ப்போம். அப்படி இருந்தும் ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா செல்லரிக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு கந்திஷ்டியும் இருக்குது, ஏதாவது ஒரு கெடுதல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜையே செய்ய முடியாது. அப்படியே மீறி பூஜை செஞ்சால் அன்றைக்கி வீடே சண்டையாகி ரெண்டாயிடும். வீட்டில் இருக்கிற நபர்களுக்குள்ளேயே தேவையில்லாத சண்டை வரும். அந்த பூஜை செஞ்ச நிம்மதியே இருக்காது. அதேமாதிரி பூஜையே செய்ய முடியாது நம்மளால். அதேமாதிரி வீட்டில் ஒரு மாதிரி கெட்ட வாடை வீசும். எதுவுமே இல்லை, வீடு நல்லா க்ளீனாக தான் வச்சுருப்போம். திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு வித ஸ்மெல் வரும். அதேமாதிரி நம்ம சாப்பாட்டுலலாம் பார்த்திங்கன்னா தலைமுடி இருக்கும். தலைமுடி வந்து ஏதோ ஒன்று இருக்கிறது சகஜம். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய அப்பப்போ சாப்பாட்டில் வந்து தலைமுடி தட்டுப்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம ஜீவராசிகள் வளர்ப்போம். நாய் வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த நாய்க்கு அடிக்கடி உடல்நிலை பாதிக்கும். ஏன்னா அது பைரவர்ன்றதுனால நமக்கு வர தீங்கெல்லாம் அது வந்து வாங்கிக்கும். அப்படி வாங்கும்போது அது திருஷ்டி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஏவி விடுறாங்க அப்படின்னாலும் சரி, அது வாங்கிக்கும் போது அதுக்கு உடல்நிலை வந்து அடிக்கடி பாதிப்பு வரும். ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். என்ன இது மாதிரிலாம் நம்ம வீட்டில் நடக்குதுன்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பொருள் வச்ச இடத்துல இருக்காது. நம்ம அங்கே தான் வச்சோம்னு நினைப்போம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஒன்று தொலைஞ்சிரும், இல்லை வேறு இடத்துல இருக்கும். இது வந்து இந்த காற்று சேஷ்டன்றாங்களே அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த காலத்தில் இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. நானே உணர்ந்திருக்கேன் நிறைய. இதில் நான் உங்களுக்கு சொன்ன விஷயத்தில் எனக்கே நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் ஃபேமிலிலேயே வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் குலதெய்வ வழிபாடுன்றது கண்டிப்பாக செய்யணும். நம்ம குலதெய்வத்துக்கு ஏன்னா இவ்வளோ விஷயம் சொன்னோம், அது எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்கிறேன். குலதெய்வத்தை மீறி எந்த ஒரு சக்தியுமே நம்ம நெருங்க முடியாது. யமதர்மனே நம்ம வந்து கூட்டிகிட்டு போகிறதுனாலும் குலதெய்வத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் போகணுன்றது ஒரு விதிமுறை. அதனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் வீட்டில் இருக்குன்னா ஆண் தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் அமாவாசைக்கு போகணும் குலதெய்வம். பெண் தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு நம்ம கோவிலில் என்னென்ன பூஜை செய்யணுமோ அபிஷேகம் செய்யணுமோ செஞ்சுட்டு மாலை வாங்கிட்டு வந்து வாசலில் கட்டுங்க. முதல்ல இதுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே வீட்டை நறுமணமாக, அதாவது சாம்பிராணி அந்த மாதிரி ஊதுபத்தி இது மாதிரிலாம் நறுமணமாக வைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லை தெய்வம்னு இருப்பாங்க. எல்லை தெய்வத்தில் பெரும்பாலும் அம்மன் தான் இருப்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் எலுமிச்சை விளக்கு போடுங்க.
அதேமாரி உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு வந்து தலையை சுற்றி எலுமிச்சைப்பழம் சூளத்தில் சொருகணும். 3 எலுமிச்சைப்பழம் எடுத்துகிட்டு போய் அமாவாசை நேரத்தில் சொருவுங்க. இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அசுரரை அந்த கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுன்றது முருகப்பெருமானை சொல்லலாம் இல்லைங்களா? நம்ம வீட்டில் எப்போவும் கந்த சஷ்டி கவசம் வந்து ஓட விட்டுட்டே இருக்கணும். நம்மளும் வீட்டில் வந்து படிக்கிறது நல்லது. தெய்வத்தை மிஞ்சி எதுவுமே கிடையாதுங்க. அதனால் கண்டிப்பாக தெய்வத்தை வணங்குங்க. தேவையில்லாமல் நிறைய பேர் வந்து நான் இதை எடுக்கிறேன், பில்லி சுனித்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பிடுங்குவாங்க. ஸோ அதெல்லாம் போய் ஏமாறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மனிதனுடைய உடலும் மிருகத்துடைய தலையும் கொண்ட தெய்வங்கள் பிரத்யங்கரா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி, இந்த மாதிரி வந்து சரபேஸ்வரர், இந்த மாதிரி உக்ரமான தெய்வங்களை வந்து நம்ம நரசிம்மர் இந்த மாதிரி வணங்கும் போது நம்மளை வந்து எதுவுமே கிட்ட நெருங்காதுங்க. நம்ம வந்து தொடர்ந்து வந்து ரொம்ப வீட்டில் பிரச்சனையாக இருக்குன்னீங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து அந்த கோவிலுக்கு அட்லீஸ்ட் 9 நாளாவது தொடர்ந்து போங்க. உங்களுக்கே தெரியும் நல்ல மாற்றம். நம்ம வந்து யாரும் அழியணும் ஒழியணும் வந்து தெய்வத்தை வந்து வேண்டக்கூடாது. நமக்கு யாராவது ஏதாவது கெடுதல் செஞ்சாங்கன்னா அது என் கிட்ட வராமல் எங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டில் வந்து மாற்றம் தெரியும். அதேமாரி யாருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கோ அவங்க துணி, அவங்க வர முடியல அப்படின்னும் போது அவங்களுடைய துணி எடுத்துகிட்டு போங்க. சட்டையோ, பையனாக இருந்தால் சட்டை, பெண்ணாக இருந்தால் சட்டை, ஹஸ்பண்டாக இருந்தால் அவங்களுடைய சட்டை, அது வந்து பையில் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் சுற்றுறது நல்லது, அவங்களால வர முடியல அப்படின்ற பட்சத்தில். ஸோ இதெல்லாம் செஞ்சிங்கனாவே நமக்கு நல்ல மாற்றம் தெரியும். நம்ம குடும்பம் வந்து மறுபடியும் பழைய நிலைக்கு வந்து நல்லபடியாக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ஒரு சில விஷயங்கள் இது தேவையில்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு தேவையாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.